காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு புள்ள தாயாகிற வயசுல பதினெட்டு பதினெட்டு வயசு பிஞ்சு குழந்தை, அவளை போய் கல்யாணம் பண்ணி முடிச்சு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்தி நிப்பாட்டிட்டாங்க சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பதினெட்டு வயசு ரெண்டு நாள்ல போய் கல்யாணம் பண்ண போறேன்னு ஒரு எஸ்ஆர்ஓ ஆபீஸ்ல போய் நிக்கிறான். அங்க போய் என்னம்மா ரெண்டு நாள் தான் ஆகுது, ஏம்மா உன்னை கல்யாணம் பண்ண வைக்கணும், அப்பா அம்மா இங்கன்னு கேட்டு அனுப்பி விட்டுருக்காங்க. மீடியால போயிட்டு எங்க குடும்பத்தை அவங்க கொன்றுவா அப்படி இப்படின்னு ஏதோ பேட்டி கொடுத்து எனக்கு இந்த வீடியோலாம் அனுப்புனா சார் எக்கச்சக்கமா சார். அவன் யார் யார் கூடவோ யார் யார் கூடவோ அவன் வந்து காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு புள்ள தாயாகிற வயசுல பதினெட்டு பதினெட்டு வயசு பிஞ்சு குழந்தை, அவளை போய் கல்யாணம் பண்ணி முடிச்சு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்தி நிப்பாட்டிட்டாங்க சார். நாங்க தெரியலையே, ஏழு வயசு டிஃபரன்ஸ், அஞ்சு வருஷமா காதல் பண்றேன்றாங்க, எனக்கு தெரியல. அப்ப எனக்கு என்ன, என் பொண்ணுக்கு பதிமூணு வயசுல எப்படி சார் யோசிச்சு பாருங்க சார், எனக்கு பேசவே முடியல, பசி தெரியுது சார் வயிறு. நான் உங்க பொண்ணை காதல் பண்றேன், நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கணுமா இல்லையா சார்? என்னைக்காச்சும் வந்து எங்க குடும்பத்துல யார்ச்சாச்சும் கேட்டிருக்கானான்னு கேளுங்களேன் சார். எங்களுக்கு தெரியவே தெரியாது sir.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அவ நல்லா டுவெல்த்து முடிச்சுட்டு பதினேழு வயசு முடிய போகையில லண்டன்ல போய் காலேஜுக்கு சேர்த்து விட்டோம் சார். பதினெட்டு வயசு போன வெள்ளிக்கிழமை சார், நாங்கெல்லாம் இங்கேருந்து வீடியோ காலில் பயங்கரமாக கொண்டாடினோம் சார். சனிக்கிழமை பாப்பா எங்களுக்கு லைன்லேயே வரல. பாப்பா அசைன்மெண்ட்ஸு பார்ட்டி அது இதுன்னு நைட்டு லேட்டாக படுத்தா, ஃப்ரெண்ட்ஸோட லேட்டாக படுத்தா. சரி மத்தியானம் மறுநாள் பார்ப்போம் லேட்டாக இது பண்ணுவோன்னு சொல்லி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை எங்கள் பொண்ணு எங்கள் தொடர்பே வரலைன்னு உடனே என்னன்னு லண்டனில் ஃபுல்லாக கேஸ் கொடுத்து தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், பொண்ணை காணோம். பார்த்தா பொண்ணு இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து பதினெட்டு வயசு ரெண்டு நாள்ல போய் கல்யாணம் பண்ண போறேன்னு ஒரு எஸ்ஆர்ஓ ஆஃபீஸ்ல போய் நிற்கிறான். அங்கே போய் என்னம்மா ரெண்டு நாள் தான் ஆகுது, ஏம்மா உன்னை கல்யாணம் பண்ண வைக்கணும், அப்பா அம்மா இங்கன்னு கேட்டு அனுப்பி விட்டுருக்காங்க. மீடியால போயிட்டு எங்க குடும்பத்தை அவங்க கொன்றுவா அப்படி இப்படின்னு ஏதோ பேட்டி கொடுத்து எங்க பிள்ளைய எங்க கண்ணிலேயே காட்டாம கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் எங்க பிள்ளைய காமிங்க காமிங்க நாங்க ஊர்ல சுத்தினோம். நேத்து வந்து ஒரு பொண்ணு எனக்கு இந்த வீடியோலாம் அனுப்புனா சார் எக்கச்சக்கமா சார். அவன் யார் யார் கூடவோ யார் யார் கூடவோ அவன் வந்து நான் காட்டக்கூடியதை தான் இங்கே பிரிண்ட் எடுத்து வந்திருக்கேன், காட்ட முடியாதது நிறையா இருக்கு. அவன் வந்து எப்படி எப்படியோ வந்து பல பொண்ணுங்களை ஏமாத்தி இது பண்ணியிருக்கான். அவனுக்கு இருபத்தஞ்சு வயசு சார். என் பொண்ணு பதினெட்டு முடிஞ்சு மூணாவது நாள் சார் என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும் ஒத்த காலம் நிக்கிறான் சார். லவ் உண்மையா பண்றேன்றான் சார். அப்ப எவ்வளவு நாள் திட்டம் போட்டு வேலை பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு சத்தியமா தெரியல சார். ஒரு வாட்டி எங்கள்கிட்ட வந்து உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்றேன், என் பொண்ணு என் பொண்ணும் சேர்ந்து விரும்புச்சுன்னா நாங்க என்ன சார் சொல்ல போறோம் சார்? உலகத்துல இருக்க எல்லாரும் என்ன சார் ஆசைப்படுவாங்க? காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்களா இல்லையா சார்? காலேஜ் படிக்க விடக்கூடாதுன்னு தூக்கி கூட்டிட்டு வந்துட்டான் சார். காலேஜ் படிக்க வைங்க. நாங்க சத்தியமா எங்க கோரிக்கை என்னன்னா, காலேஜ் படிச்சு முடிச்சிட்டு புள்ள தாயாகிற வயசுல பதினெட்டு பதினெட்டு வயசு பிஞ்சு குழந்தை, அவளை போய் கல்யாணம் பண்ணி முடிச்சு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்தி நிப்பாட்டிட்டாங்க சார். தயவு செய்து இதை பாக்குற பெற்றோர் உங்க புள்ளைய பத்திரமா பாத்துக்கங்க. ஒரு கும்பல் வேலை செய்யுது, ரொம்ப வருஷமா வேலை செய்யுது. எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க பண்ணி வச்சிருப்போம், பார்த்திருப்போம். நாங்க தெரியலையே, ஏழு வயசு டிஃபரன்ஸ், அஞ்சு வருஷமா காதல் பண்றேன்றாங்க, எனக்கு தெரியல. அப்ப எனக்கு என்ன, என் பொண்ணுக்கு பதிமூணு வயசுல எப்படி சார் யோசிச்சு பாருங்க சார், எனக்கு பேசவே முடியல, பசி தெரியுது சார் வயிறு. நான் பெரியப்பா, என் தம்பி என் தம்பி மனைவியும் வெளியே தலை காட்ட முடியாம இடிஞ்சு போய் உட்காந்துருக்கோம். என் பொண்ணை காப்பாற்ற முடியாம உட்காந்துருக்கோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்றேன், சத்தியமா பிளான் பண்ணி சார், இவ்வளோ போட்டோ சார், இன்னும் நிறைய இருக்கான் சார். அவன் வந்து பிளான் பண்ணி பல பேரை அவன் வந்து ஏமாத்திருக்கான் சார். இந்த பிஞ்சு குழந்தை பதிமூணு வயசுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பான், பதினாலு வயசுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பான். இப்ப கூட்டிட்டு வந்து திடீர்னு கல்யாணம் முடிக்கிறேன் சார். நியாயமா இருந்தா என்ன, எங்கள்கிட்ட வந்து மாமா நான் உங்க பொண்ணை காதல் பண்றேன், நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கணுமா இல்லையா சார்? என்னைக்காச்சும் வந்து எங்க குடும்பத்துல யார்ட்டாச்சும் கேட்டிருக்கானான்னு கேளுங்களேன் சார். எங்களுக்கு தெரியவே தெரியாது சார். எங்க பிள்ளைய நாங்க லண்டன்ல அனுப்பி நல்லா படிக்க வைக்கிறோம், பிஏல சேர்த்து வச்சோம், பல விஷயம் பண்ணோம் சார், பார்த்து பார்த்து வளர்த்தோம் சார். சத்தியமா நாங்க முட்டாள் சார், நாங்க முட்டாள். எனக்கு தெரியல எப்படி புள்ள வளர்க்கறதுன்னு கோட்டையை விட்டுட்டேன். தெரியல சார், தெரியல சார். பார்த்துக்க பார்த்துக்கங்க ஐயா, வேணாம் ஐயா, ப்ளீஸ் ஐயா, புள்ள பச்சை குழந்தையா. இன்னும் வீடியோ எடுத்து வச்சு அவங்க பயங்கரமா மிரட்டுறாங்க சார். அது உறுதியா சொல்வேன், எங்க பிள்ளையோட ஏதோ ஒரு வீடியோ அவன் கிட்ட இருக்கு, அதுக்குதான் எங்க பிள்ளை பயந்து போய் கட்டுப்பட்டு அவன் சொன்னதுக்கெல்லாம் கேட்டு வந்திருக்கு. அது என்னன்னு எங்களுக்கு தெரியல, அது கண்டுபிடிக்கணும். எங்க பிள்ளைய சுதந்திரமா யோசிக்க விட்டா போதும், அவங்க விடவே மாட்றாங்க, எங்கள்கிட்ட கண்ணிலே காட்ட மாட்றாங்க. தயவு செய்து உங்க பிள்ளைகளை ரொம்ப தீவிரமா கண்காணிங்க. போன் இருக்குன்னு தயவு செய்து ஈஸியா விட்டுறாதீங்க. அவங்க யார் கூட பேசுறாங்க, என்ன பண்றாங்கன்றத தயவு செய்து கண்காணிங்க, பாத்துக்கங்க. நன்றி. ஆபாச வீடியோன்றது வந்து ரொம்ப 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 மோசமான விஷயம். அது குழந்தைங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அது வீட்டுல இருந்தே கூட மொபைல்ல ஈஸியா வெளியே போற மாதிரி இன்னைக்கு காலம் இருக்கு.
என் பிள்ளைய எப்படி நான் வெளியே விட்டேன், எப்படி பார்த்தா எங்க என்ன பண்ணான்னு தெரியல. ஆனா நிச்சயமா ஏதோ பெரிய பெரிய தவறு நடந்திருக்கு, பயமா இருக்கு, பாத்துக்கங்க.
காவல்துறையிட்ட சொல்லிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது காவல்துறை
ஐயா பொண்ணு மேஜர் ஐயா, மேஜர் ஆகி மூணு நாள் ஆச்சு ஐயா. காவல்துறை என்னய்யா செய்வாங்க? அவங்க சட்டத்தை நானே லீகலா தான் நிக்கணும். எனக்கு தெரியும் பொண்ணு மேஜர் ஆயிட்டா நான் ஏதாச்சும் தூக்க முடியுமா, ஏதாவது பண்ண முடியுமா? பண்ணா அதுக்கப்புறம் சட்டம் சும்மா இருக்குமா? சட்டத்துக்கு பயந்து கட்டுப்பட்டு நிக்கிறோம். இன்னைக்கும் சொல்றேன், நான் போய் என் பொண்ணை காட்டுங்கன்னு தான் கேட்கிறேன். யாரோ போய் அட்மிட் ஆயிருக்கான். சத்தியமா சொல்றேன், எங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட வன்முறையை கையாள மாட்டோம். ஆனா ஹாஸ்பிட்டல்ல போய் வெட்டுவேன் குத்துவேன்னு அட்மிட் ஆயிருக்காங்களாம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுயா. அவங்க வந்து சட்டம் படிச்சிருக்காங்க, இருபத்தஞ்சு வயசு லாயரா. அந்த கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் சுத்துது. அந்த கூட்டம் வந்து திட்டம் போட்டு எப்படி பிளான் பண்ணாங்கன்னா, லண்டன்ல இருந்து டிக்கெட் எடுத்தது எங்களுக்கு தெரியாது. என் பிள்ளை லேட் நைட்டா தூங்குறேன் பாப்பா, மத்தியானம் லேட்டா எந்திரிப்பேன்னு சொல்ல சொன்னதுல இருந்து அஞ்சு வருஷமா என்ன என்னெல்லாம் வீட்டுல சொல்லியிருக்கா. என் பிள்ளைய நான் பெருசா படிக்க வைக்கணும்னு நினைச்சேன், சார் மார்க் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. பார்த்தா படிக்கவே விடாத, இந்த மார்க் எடுத்தா உன்னை அனுப்பி விட்டுருவாங்க, இந்த மார்க் எடுக்காத அப்படி இப்படின்னு பேசி மயக்கி எல்லாமே பண்ணி எங்க பிள்ளைய நாங்க வந்து இப்ப கண நினைச்சு பார்த்தா ஐயோ அங்கே அது நடந்துச்சு இங்கே அது நடந்துச்சு நினைச்சு பார்த்தா வயித்தெரிச்சலா இருக்கு, வயித்தெரிச்சலா இருக்கு, அவ்வளவுதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.